கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லூக்கா 1வது அதிகாரம், ஒரு கிறிஸ்மஸ் கேரல்ஸ். லூக்கா புஸ்தகத்தில் வந்து அட்லீஸ்ட் 4 கிறிஸ்மஸ் கேரல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து சகரியாவுடைய கிறிஸ்மஸ் கேரல், லாட்டினில் வந்து பெனிடிக்டஸ் அப்படிம்பாங்க. ரெண்டாவது மரியாளுடைய கேரல்ஸ், அதாவது போயம் அல்லது பாட்டுன்னு கூட சொல்லலாம், சங்கீதம். அதனுடைய பேர் வந்து மேக்னிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதாக வந்து ஏஞ்சல்ஸோடைய கேரல்ஸ், குளோரியா அப்படிம்பாங்க. நாலாவது வந்து சிமியனுடைய Christmas carols, which is called Nunc Dimittis, அதாவது அடியேன் இப்பொழுது அமைதியாக சமாதானத்துடன் கண்ணை மூடலாம் அப்படின்றது தான் அந்த கேரலினுடைய அர்த்தம். ஸோ இந்த 4 கேரலில் வந்து நம்ம முதலாக மரியாளுடைய சங்கீதத்தை பார்க்கலாம். நம்ம ஒரு சில விஷயங்கள் மரியாள் சங்கீதத்தில், அதாவது லூக்கா 1:46லேருந்து 55 வரைக்கும். முதலாவது மரியாள் எப்படி இந்த சங்கீதத்தை பாடினான, என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. ஆத்மா ஆவின்றது ஒரு முழு நபர்னுடைய முழு நபர், இது பாதி அல்ல. மரியாள் தன்னை முழுமையாக ஃபுல் கான்சன்ட்ரேஷன். இன்னைக்கு அந்த முழுமையாக ஒரு நபர் வந்து ஒரு கிரியையை செய்கிறதோ ஒரு சிந்தனையில் ஈடுபடுறதோ ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஏஜ் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன். ஸோ ஆவி ஆத்மா ரைட் முழுமையாக உபாகமம் 6ல் சொன்னது மாதிரி கர்த்தருடைய ரட்சிப்பில் களி கூர்ந்தாள். அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, மரியாள் வந்து கர்த்தருடைய குணாதிசயத்தை தெளிவாக எடுத்து காண்பிக்கிறாள். 49வது வசனத்துல கர்த்தர் வல்லமையானவர். அதே 49வது வசனத்துல லூக்கா 1ல அவருடைய நாமம் பரிசுத்தமானது. கர்த்தருடைய வல்லமை துவத்தை குறித்து, அந்த கோட்பாடை குறித்து சிந்திக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தத்தை குறித்து சிந்திக்கிறார். அதே சமயத்துல 50வதுல கர்த்தருடைய இரக்கத்தை குறித்து சிந்திக்கிறார். அந்த சங்கீதத்துல வந்து ஒரு தீம், ஒரு மைய கருத்து. அது என்ன கருத்துன்னா, கர்த்தர் தாழ்மையுள்ளவர்களுக்கு துணை நிற்கிறார், கிருபையை கொடுக்கிறார். கர்த்தர் அகங்காரம் உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். God opposes the proud. So அந்த ஒரு தாழ்மையுள்ளவர்களுக்குன்றது வந்து என்னது? கர்த்தருடைய படைப்பு நான், கர்த்தரிலால் நான், என்னுடைய ஜீவன் கர்த்தருடையது. அந்த மாதிரி சிந்திக்கிறவங்களுக்கு கர்த்தர் கிருபையுள்ளவராக இருக்கிறார்.
கர்த்தருக்கு எதிர்த்து நிற்பேன், நான் என்னாலே நிற்க முடியும். அந்த அகங்காரத்துக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அந்த அகங்காரத்துல வந்து மூன்று விதத்தை அந்த சங்கீதத்துல ரொம்ப அருமையா மரியாள் நமக்கு எடுத்து காண்பிக்கிறார். முதலாவது என்னன்னா இருதய சிந்தை. 51ல இருதய சிந்தையில வந்து நம்ம அகங்காரம் கொண்டிருக்கலாம். இது வந்து இன்டலெக்சுவல் ப்ரைட், அறிவின் நிமித்தமாக வரக்கூடிய அகங்காரம், சிந்தனை நிமித்தமாக வரக்கூடிய அகங்காரம். இரண்டாவது அகங்காரம் என்னன்னா 52ல பதவி, ஆசனம், பொசிஷன், ரைட், அது நிமித்தமாக இருக்கக்கூடிய அகங்காரம். மூன்றாவது அகங்காரம் ஐஸ்வர்யத்தின் நிமித்தமாக வரக்கூடிய அகங்காரம் 53. இந்த மூன்று விதமா அகங்காரம் ஒரு நபரை எட்டி பார்க்கும் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா எடுத்து காண்பிக்கிறார். ஸோ இந்த இடங்கள்ல நம்ம வரும்பொழுது நம்மளுடைய இருதய சிந்தையா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய பதவியா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய பொக்கிஷங்கள் அல்லது நமக்கு கர்த்தரினால் கொடுக்கப்பட்ட விஷயமா இருக்கட்டும், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தரின் நிமித்தமாக நாம் இதை பெற்றோம் என்று நாம் அனைவரும் கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இல்லைன்னா அந்த அகங்காரம் அப்படின்றது வந்து ரொம்ப எளிமையா வந்துடும். இது என்னால், இது நான் பெற்ற காரியம் அப்படின்னு சிந்திக்கும் பொழுது கர்த்தருக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஜனங்களாக நாம் இருப்போம். ஸோ இந்த ஒரு சங்கீதம் ரொம்ப அருமையான ஒரு சங்கீதமாக இருந்தது. சிந்தித்து பாருங்க. ஆமென்.